நீங்களும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பா. Thank you சித்தி. மாமாக்கு நெக்ஸ்ட் மந்த் லெவல்த் டேட். சனா அடேங்கப்பா. நாளைக்கு ஒன்றும் ஸ்பெஷல் இல்லையே ராம். நாளைக்கு என்ன? முகமது நல்லா போச்சுமா, நல்லா போச்சு. ராம் என்ன சாப்பிட்ட ராம்? எப்படி இருக்க? என்ன சாப்பிட்ட? ஆக்சுவலி ஆடி பதினெட்டுல தான் ராம் நான் பிறந்தேன். அதனால எப்பயுமே ரெண்டு டேட்டும் நான் நான் என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுவேன். ரொம்ப சிம்பிளாக தான். முன்னாடி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டுல, தமிழ்ல ஆடி பதினெட்டு அப்படி. அப்படியா? ஹாப்பி பர்த்டேம்மா பிரியா. நான் சொன்னேன்னு சொல்லிடு அம்மாக்கும் தம்பிக்கும். அமிர்தா ஹாய் சிஸ்டர், welcome. எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவ் வரீங்கன்னா லைவை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஐடியை. இந்த லைவுக்கு லைக் போட்டுருங்க. பிடிச்சிருந்தா உள்ள விசிட் பண்ணி வீடியோ ஷார்ட்ஸை பாருங்க. ஹலோ, என்ன பதில் சொல்லணும்? Hello, thank you so much Priya Guru, thank you so much. அப்படியே அன்பு, சரிப்பா. ஹாய்ப்பா. Thank you so much Viswanathan, thank you.
ஆமாண்டா மெர்சல் டேஷ். ஏண்டா உன்னோட ஒரிஜினல் பேரே இல்லை, ஏன்டா இந்த பில்டப் பண்றீங்க? போடா டேய், வேற வேலை விளக்கெண்ணா போய் பாடுறா டேய், போடா டேய் போடா. ஆமாண்டா போடா, ஃபேக் ஐடி. உங்க அம்மா உனக்கு பேர் வைக்கல? மருது பாண்டி என்ன? ஹாய், வணக்கம் டிஜே, எப்படி இருக்க? சாப்பிட்டியா? வெல்கம்ப்பா. Sham hi. Hi Abbas brother, சாப்பிட்டீங்களா? Welcome. என்ன சாப்பிட்டீங்க? உங்க ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? டிஜே தம்பி நல்லா இருக்காங்களா? நான் கேட்டேன்னு சொல்லுங்க. அவங்க சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க குட்டீஸ்க்கெல்லாம். Hi Bhavani, welcome. என்ன சாப்பிட்டீங்க டிஜே? எப்படி போயிட்டு இருக்கு? ஒர்க்லாம் நல்லா போதா? உங்க ஒய்ஃப் என்ன பண்றாங்க? ஒர்க் பண்றாங்களா? வீட்டில் இருக்காங்களா? ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்களா? அம்மாவெல்லாம் கேட்டதா சொல்லுங்க.